தென்கொரிய நிறுவனம் அவங்க தான் இப்போது ஆந்திராவுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது, விசாகப்பட்டினம் அங்கே போயிட்டாங்கன்றது. அண்ட் இதில் நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணுற கம்பெனிஸ் ஃபாக்ஸ்கான் சொல்கிறாங்க, ஆப்பிள் ஐஃபோன் அண்ட் கூகுளோட ஏஐ மையம், அமரராஜா பேட்டரிஸ் அண்ட் லென்ஸ்கார்ட்டு, ஏதர் எனர்ஜி எப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்பெனிஸ் லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. இது எல்லாமே மாற்று மாநிலங்களுக்கு போயிடுச்சு. அப்படி தொழில்துறை இப்போதைக்கு என்ன நிலைமையில இருக்குது இந்த பிரச்சனைகளை முன் வச்சு பார்க்கும்போது?
நீங்க சொல்லக்கூடிய சாம்சங் அது தென்கொரிய நாட்டிலிருந்து வந்த ஒரு நிறுவனம். தென்கொரிய நாட்டிலேயே அந்த சாம்சங் நிறுவனத்திற்கு தொழிலாளர் சங்கம் அந்த நாட்டிலேயே இருக்கு.
ஹுவாசங் ஆக்சுவலி ஹுவாசங்
அப்போ அந்த சாம்சங் பிரச்சனை சொல்றேன். இங்க ஸ்ரீபெரும்புதூர்ல 30 நாளில் அவங்க கேட்டாங்க, பதியல 40 நாள்ல ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நீதிமன்றத்துக்கு போனாங்க, அப்புறம் போராட்டம் பண்ணாங்க, அரசு பேச்சுவார்த்தை நடத்துச்சு, அரசியல் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அதுக்கு உறுதுணையாக, தொழிலாளர்களுக்கு உறுதுணையாக இருந்தது. ஆனாலும் அவர்கள் வெற்றி பெற முடியாம என்ன பண்ணிட்டாங்க, ஜெனீவா, சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் போய் மேல்முறையீடு போட்டாங்க. அந்த சாம்சங் நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் எல்லா நிறுவனத்துக்கும் பேசுவாங்கல்ல, என்னப்பாச்சு, ஏன் அது பிரச்சனை, ஓ இங்க இவ்வளவு சிக்கல் இருக்கா, அவ்வளவுதான், ஒவ்வொரு கம்பெனியா கிளம்ப ஆரம்பிச்சு. ஆக தொழில்துறை அமைச்சர் வந்ததற்கு பிறகு தொழில் துறைகள் இங்கிருந்து வேறு மாநிலத்துக்கு போயிருக்குது அப்படின்றது தான் நம்ம கண்கூடாக பார்க்கிறோம் அப்படின்னு எனக்கு தோணுது.
தொழிலாளர்களோட உரிமையை கேட்கறதுனால கூட அது கூட முக்கிய பிரச்சனையா எடுத்துக்கிறாங்களா என்ன? இதை சுமூகமா அரசு முடிக்கலன்னு எடுத்துக்கிறதா?
அரசாங்கம் சார் 30 நாளில் அவங்க கேட்டதை சங்கத்தை பதிஞ்சு கொடுத்தா முடிஞ்சு போச்சு சார். ஏன் நீங்க பதிய மாட்டேங்கிறீங்க? 40 நாள் கழிச்சு பதிய மாட்டோம்னு ஏன் நீங்க சொன்னீங்க? சொன்னதுனால தானே அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க.